வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில
ஒரு அற்புதமான ஆளுமை வந்திருக்காங்க. புத்தகங்கள், திரைப்படங்கள், மனிதர்கள் இது மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் பார்த்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை திறனாய்வு செய்திருக்கும் ஒரு வாசிப்பாளர், அந்நிய மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய அளவிற்கு மிக யதார்த்தமான கதைகளை படைக்கக்கூடிய ஒரு சிறுகதை எழுத்தாளர், திரைப்பட தணிக்கை குழுவின் உறுப்பினர், ஆகச்சிறந்த படைப்பாளி ஹர்ஷா அவர்கள் தான் வந்திருக்காங்க.
நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சியின் புத்தக அலமாரி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற ஒரு முக்கியமான புத்தகம் உங்களை ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னோக்கி கூட்டிட்டு போயிட்டு கற்கால மனிதர்களோடு வாழ அங்கு பழக்கப்படுத்திட்டு அப்புறமா அங்கேயே உங்களை விட்டு விடாம சிந்து வெளியில் மறைக்கப்பட்ட ரகசியங்கள், வேத கால வேள்வி கனல்கள், புத்தரின் அமைதியான போதனை வாழ்க்கை, முகலாயர்களின் ஆடம்பரமான சமூக வாழ்வியல், சுதந்திர போராட்டத்தின் தீவிரம் அனைத்தையும் ஒரே கதையில ஒரே நூலில் வாசிச்சுட்டு இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு உங்களை கூட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும், எப்படிங்க இது சாத்தியமாகும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆமாங்க, அந்த மாதிரியான ஒரு எட்டாயிரம் வருடங்களுக்கு பின்னோக்கி சென்று இன்றைய காலம் வரை இருக்கின்ற மனித குல வரலாற்றை மிக அழகாகவும் அருமையாகவும் ஒரு வரலாற்று ஆவணத்தை புனைவை பயன்படுத்தி கதைகளினூடாக சொல்லுகின்ற ஒரு மிகச் சிறப்பான புத்தகம்தான் ராகுல சாங்கிருத்தியாயன் அவங்க எழுதின வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியில நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் வந்து ராகுல் சாங்கிருத்தியாயன் வந்து அவர் ஹிந்தியில எழுதின புத்தகம். இதை தமிழ்ல வந்து முத்து மீனாட்சி அவங்க வந்து மொழிபெயர்த்ததை தான் நான் வாசிச்சேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறது. புத்தகத்தின் விலை முன்னூற்றி எழுபது ரூபாய். இந்த புத்தகம் வந்து மிக முக்கியமாக வாசிக்க தெரிந்தவர்கள் அல்லது வரலாற்றை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் நம்ம யாரு அப்படிங்கிற ஒரு சிறிய கேள்விக்கு விடை தேட வேண்டிய அவசியம் இருக்கின்ற அனைவருமே வாசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகம் தான் வால்காவிலிருந்து கங்கை வரை. ராகுல சாங்கிருத்தியாயன் ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர், ஒரு அறிவாளி. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பல பயணங்களை மேற்கொண்ட ஒரு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்கிறார். பல மொழிகளை பேசக்கூடியவராகவும் அவர் இருக்கிறார். ஏறக்குறைய இவருக்கு வந்து ஒரு முப்பதுக்கும் அதிகப்பட்ட மொழிகள் தெரிகிறது. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை இருபது அத்தியாயங்கள் இருக்கிறது. எல்லாமே கதைகளின் வடிவில தான் அவர் வரலாற்றை சொல்லிட்டே வராரு. ஆனாலும் இவை எதுவுமே வந்து அவருடைய கற்பனையில் வந்த கதைகள் எல்லாம் இலங்கை, திபெத், ஜெர்மன் இன்னும் பல நாடுகளுக்கு சென்று நேரடியாக அவர் வந்து மக்களின் வாழ்வியலை அந்த மொழிகளை கற்றறிந்ததன் மூலம் பல ஆவணங்களை தேடி அவர் நேரடியாக அதே மொழியில படிக்கிறார். அது மட்டும் இல்லாம கையெழுத்துல இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து அதையெல்லாம் தீவிரமாக ஆராய்ச்சி செய்துதான் இந்த புனைவை அவர் வந்து உருவாக்குறாரு. அதே நேரம் வந்து ஒரு பன்முக படைப்பாளியா தான் இருக்கிறாரு. சாங்கிருத்தியாயன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எழுத்து புத்தகங்களை உருவாக்கி இருக்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான அவருடைய புத்தகங்கள்ல மைல்கல்லா இருக்கக்கூடியதுதான் இந்த வால்காவிலிருந்து கங்கை வரை. அவரே ஒரு நடமாடும் நூலகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பண்டிதராக அவர் இருக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு வாசிப்பு, எழுத்து, அனுபவம், ஆய்வு நிறைந்த ஒருத்தரால் எழுதப்பட்டதுதான் இந்த வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற மக்கள் வரலாற்று நூல். இது கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பக்கங்கள் தான் இருக்குது. மிக சிறிய புத்தகம் தான், ரொம்ப பெரிய புத்தகம் இல்லை. இருபது அத்தியாயங்கள் இருக்கு. இருபது அத்தியாயங்களும் பார்த்தோம் அப்படின்னா வந்து எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போயிட்டு இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அதாவது சுதந்திர போராட்ட காலம் வரைக்கும் பயணிக்கின்ற ஒரு பயணம். நம்மளை அப்படியே குகைக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் இங்க கூட்டிட்டு ரஷ்யால இருக்கிற வால்கா நதிக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து அப்படியே வந்து இங்க கங்கை நதியில விடுறாரு. இந்த தூரமும் காலமும் எவ்வளவு பெருசு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா ஒரு சாமர்த்தியமான எழுத்து நடையில வந்து அவ்வளவு வேகமாக இவர் வந்து ஒவ்வொரு காலத்தையுமே வந்து கடந்து நம்மளை இங்க கொண்டு விடுறதுதான் இந்த நூலுடைய முக்கியமான ஒரு சிறப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலம் வரை தான் இவர் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் மிகப்பெரிய பயண கட்டுரைகளை எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் இருக்கிறார். அதனாலதான் தர்க்க ரீதியான வரலாற்று ரீதியான அறிவு ஞானம் இவருக்கு இருந்திருக்குது. இவர் வந்து ஒரு மார்க்சிய ஈடுபாடு இருந்ததுனால அந்த அடிப்படையிலே தான் இந்த புத்தகத்தை அணுகி இருக்கிறாரு. மிக அருமையாக எழுதப்பட்ட இந்த புத்தகத்துல வந்து முதலாவது கதை வந்து நிஷா அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த நிஷா வந்து ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு போகுது. அங்க பார்த்தோம் அப்படின்னா கல் குகையில இருக்கிறாங்க, மக்கள் வந்து வேட்டையாடுறாங்க, அவங்க விலங்குகளை சாப்பிடுறாங்க, அங்க ஒரு பெண்களை முன்னிறுத்திய ஒரு சமூகம் இயங்குகிறது அப்படின்னு சொல்லி அந்த கதையை ஆரம்பிக்கிறாரு. நம்ம படிச்ச வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படித்த வரலாற்று புத்தகங்கள் பெரும்பாலும் வந்து பெரிய பேரரசுகளையும் போர்களையும் பேரரசர்களையும் பேசும். அங்க மக்கள் வந்து அரசர்களுக்காக வாழ்ந்தவர்களாகவும் அரசர்களுக்காக போர்க்களத்துல போரிட்டு இறந்து போனவர்களாகவும் தான் நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரியான வரலாறு தான் நம்மளுடைய வரலாற்று புத்தகங்கள்ல இருக்கு. இந்த புத்தகம் அதுல இருந்து எங்க வேறுபடுது அப்படின்னா, வரலாற்று புத்தகங்களை வந்து இவர் மன்னரை வைத்து எழுதல, பேரரசுகளை வைத்து எழுதல, மக்களை வச்சு எழுதுறாரு. நமக்குமே வந்து நாமளே அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை வந்து வாசிக்கும் போது கூட்டிட்டு போகுது. சோ முதல் கதை வந்து கற்காலத்துல விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுகின்ற ஒரு சமூகத்துலதான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வேளாண்மைக்குள்ள வர அடுத்த சமூகத்தை பாக்குறாங்க. வேளாண்மை செய்யும் போதுதான் நிலங்கள் சொந்தமாகும், ஏற்றத்தாழ்வுகள் ஆரம்பிக்கும் இல்லையா? அப்ப அந்த சமூக தோற்றம் ஆரம்பிக்கிறதா வந்து ரெண்டாவது கதையில வராரு. மூன்றாவது கதை பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மைக்கு பிறகு வேளாண்மைக்கு எப்படி வந்து விலங்குகளை பயன்படுத்தலாம், கால்நடைகளை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிற ஆராய்ச்சியில ஈடுபடுற சமூகமாக இருக்குது. அங்கிருந்து அவர்கள் வந்து கால்நடைகளை விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய, தங்கள் சமூக வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய சமூகமாக மாறும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, யார் தலைவருங்களை போராட்டங்கள், சண்டை சச்சரவெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது என்ன ஆகும், இவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய பகுதியை ஆக்கிரமிப்பை அதிகரிச்சுட்டே போவாங்க இல்லையா? அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த பழங்குடிகள் வந்து நாடோடியாக வந்து உலகம் முழுக்க பரவுறாங்க. அடுத்த கட்டமா அது நகருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆரியர்கள் வந்து மேற்காசியாவில் எப்படி பரவுறாங்க அப்படிங்கிறத முன்னிறுத்தி அடுத்த கதை நகருது. அப்புறம் இந்த ஆரியர்கள் இவங்களுடைய பரவலாக்கம், அதுக்கப்புறம் அவங்க முக்கியமா என்ன பண்றாங்க அப்படின்னா அது ஒரு வேத காலத்தோட முற்பகுதி. இந்த ரிக்வேத வாழ்க்கை, யாகங்கள், பலியிடுறது, பூஜைகள், இந்திரன் போன்ற தெய்வங்களை வழிபடுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதனுடைய பிந்திய காலம் என்ன ஆகுது அப்படின்னா போது ஒரு எதிர்க்கிற சமூகம் உருவா உருவாகும் இல்லையா? ஆக அதற்கு அப்படியே முற்றிலும் வேறுபட்ட பௌத்தம் அப்பதான் உருவாக ஆரம்பிக்குது. பௌத்த பரவலாக்கம் நடக்குது. பௌத்த மதம் வந்து பரவலாக வரக்கூடிய ஒரு கிறிஸ்துக்கு முன் எழுநூறு அறுநூறு அந்த கால பகுதியான கதைகளாக இருக்குது. அதுக்கப்புறம் அதாவது அசோகருக்கு பின் இப்ப வந்து நாகரிக வளர்ச்சி ஆகுது. இந்த கால பகுதியில வந்து நம்மளுடைய வர்த்தக வளர்ச்சி அடையுது. வர்த்தகம் ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை எடுத்துட்டு போறது, விற்கிறது, வாங்குறதுன்னு சொல்லி நம்ம உலகெங்கும் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வர்த்தகத்தில் ஆதி காலத்திலேயே முன்னேறி இருந்தோம் அப்படிங்கிறது நம்ம நிறைய நூல்கள்ல படிச்சிருக்கிறோம். அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த பகுதி அதுக்கு அடுத்துதான் வருது. இதுக்கு அப்புறம் குப்த பேரரசு வருது. அதுக்கப்புறம் வந்து பௌத்த மதம் வீழ்ச்சி அடையுது. வீழ்ச்சி அடையும் போது மறுபடியும் வந்து ராஜ்யங்கள் உருவாகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், சுல்தான் அவர்களுடைய ஆட்சி காலம், அதுக்கப்புறம் சுல்தானுடைய வீழ்ச்சி, முகலாயர்கள் வருகை செய்யறாங்க. இப்படி வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வரும் வரைக்கும் எத்தகைய ஒரு வரலாறை கடந்து வந்தோமோ ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு காலத்திற்கும் அன்றைய சமூக மக்கள் என்ன யோசிச்சிருப்பாங்க, எப்படி வாழ்ந்திருப்பாங்க, என்ன வகையான போராட்டங்கள் இருந்திருக்கும், அதில் இந்த சவால்களிலிருந்து எப்படி வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தாங்கிறத ஒரு வரலாறை மிக அழகாக இருபது கதைகளாக அவர் வந்து சொல்லிட்டே போறாரு. அதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல வாசிச்சு முடிக்கும் போது நம்ம சுதந்திர காலகட்டத்துல வந்து நிற்போம். இப்ப முக்கியமாக வந்து அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பிச்சு முடியாத ஒரு பிரச்சனை, இன்றைக்கு செய்தியை பார்க்கும்போது கூட திருநெல்வேலியில ஆணவ கொலை அப்படின்னு பார்த்தோம். இந்த மதங்கள் ஆரம்பிச்சது, சாதிய பிரிவினை, அதனால சமூகத்தில் ஏற்பட்ட இந்த ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் எப்படி எங்க ஆரம்பிச்சது, யாரு சாதியை பிரிச்சது, யாரு உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்னு வந்து சர்டிபிகேட் கொடுத்தது யாரு, அதற்கான டெசிக்னேஷன் என்ன, அது எந்த அடிப்படையில அவங்க வந்து அதை பிரிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நமக்கு இன்னைக்கு தெரியல இல்லையா? இதற்கான விடைகள் எல்லாம் புத்தகம் வந்து சொல்லிட்டு வருது. எங்க ஆரம்பித்தது, யாரால ஆரம்பிச்சது, எப்படி இந்த இடத்துக்கு நம்ம வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஆதாரபூர்வமாக ஒரு ஆவணப்படம் மாதிரி இந்த புத்தகம் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே போகுது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து ஒரு காலகட்டத்தில இருந்து இன்னொரு காலகட்டத்திற்கு வந்து அவர் எவ்வளவு வேகமாக வாசகர்களை இழுத்துட்டு போறாரு அப்படிங்கிறதும், இதுல கற்பனை இருக்குதா, அப்ப வந்து இந்த புத்தகம் வந்து ஒரு வரலாற்று ஆவணம்னா இதுல முழுக்க முழுக்க எல்லாரும் ஆதாரமான உண்மைகள் மட்டும்தான் பேசப்பட்டிருக்கிறா, அப்ப கற்பனை எதுவுமே இல்லையா அப்படின்னா கற்பனை இருக்கு. கதைகளாக சொல்லப்பட்ட விதமும் அவர்கள் பேசிய மொழியும், அந்த இப்ப நமக்கு மொழி வந்து ஆரம்பத்துல இருந்து இருக்கல, பின்னாடிதான் வந்து மொழியினுடைய வளர்ச்சி கலாச்சார வளர்ச்சி எல்லாம் இருந்தது. ஆனா வந்து இதுல ஆரம்பத்துல இருந்தே இப்ப தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு அங்க இருக்கிற கதாபாத்திரங்கள் தமிழ்ல தான் பேசும், ஹிந்தியில படிக்கிறவங்களுக்கு கதாபாத்திரம் ஹிந்தியில தான் பேசும். எந்த மொழியில படிக்கிறோமோ அந்த மொழியில கதாபாத்திரங்கள் பேசுறது எல்லாமே வந்து கற்பனை தான். அதுல இருக்கிற கதை மாந்தர்களுடைய பெயர்கள், அந்த கதை மாந்தர்கள் வந்து கற்பனை தான். ஆனா இந்த புனைவு அப்படிங்கிறத கதைங்கிறத அவர் இது எதுக்கு எடுத்திருக்கிறாருன்னா, இந்த வரலாற்று உண்மைகளை வந்து மிக இலகுவாக வாசகர்கள்கிட்ட இந்த சமூகத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்றதுக்கு தான். அதை ரொம்ப சிறப்பா வந்து இவர் வந்து கையாண்டிருக்கிறார். இந்த மொழிபெயர்ப்புலையுமே வந்து வாசிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மொழி நடையை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. வேட்டை சமூகத்திலிருந்து விவசாயத்துக்கு மாறி பழங்குடி மக்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதி மத வேறுபாடான சமூகத்திற்கு எப்படி வந்தோம் அப்படிங்கிற மிக முக்கியமான மனிதகுல வரலாறு பேசுற இந்த புத்தகம் வந்து ஒரு மானுட இனத்தின் ஒரு சமூக பொருளாதார ஒரு கலாச்சார தத்துவார்த்த மாற்றங்களை பேசுகின்ற ஒரு முக்கியமான நூல். இதுல வந்து புனைவு எப்படி வரலாறாக முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து எனக்கும் ஆரம்பத்துல இருந்தது. இந்த புத்தகம் எனக்கு அறிமுகமானதுக்கு பிறகும் முதல் கதையை படிக்கும் போது வந்து ஒரு புனைவு எப்படி வரலாறாக முடியும் அப்படின்னு, ஏன்னா முதல் கதையில வந்து வாசிக்கும் போது ஒரு முழுக்க முழுக்க ஒரு கதையாகவும் அதுல இருக்கிற விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நாம வாழ்கின்ற இன்றைய சமுதாய காலகட்டத்துல நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் ஏறி உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து இதுல இருக்கிற சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத மாதிரி இருக்கும். அந்த ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில இது புனைவு தானே அப்படின்னு தோணும். ஆனா பின்னாடி போக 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 தான் புனைவுங்கிறது ஒரு சிறு பகுதி தான் இதுல, இது முழுக்க முழுக்க வரலாறு அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதே நேரம் இதை எப்படி வரலாறா நான் எடுத்துக்க முடியும், ராகுல சாங்கிருத்தியாயன் வந்து அப்படி என்ன கரெக்டான ஒரு வரலாறு சொல்லியிருப்பார் அப்படின்னா அவருடைய பின்புலமும் அவருடைய அறிவும் அவருடைய ஞானமும் தான் அதுக்கு ஆதாரமே. ஏன்னா அவர் வந்து சாதாரணமாக கேள்வி ஞானங்களை வைத்து கொண்டு இந்த புத்தகத்துல எழுதல, அடிப்படையில இருக்கக்கூடிய ஆதார நூல்களை கையில எடுத்து அதிலிருந்த விஷயங்களை வச்சுதான் இந்த நூலை எழுதியிருக்கிறார். ஆக அவர் நேரடியா அந்த மொழிகளிலேயே அதை படித்ததுனால நமக்கு வந்து எழுத்தாளர் மேல எந்த சந்தேகமுமே இல்லாம வந்து கதையை வந்து நம்பக்கூடியதாக, ஒரு மானிட சமுதாயத்தின் வரலாற்று பின்னணியை வந்து நம்பக்கூடிய புனைவாக இது இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக நம்ம இந்த புத்தக அலுமாரியில இந்த நூலை இன்னைக்கு ஏன் படிக்கணும், நம்ம வீட்டுல எல்லாம் ஏன் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு சமுதாயத்துல இருக்கக்கூடிய சாதிய வேறுபாடு, மத வேறுபாடு அல்லது நமக்கிடையிலே இருக்கக்கூடிய எந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் அடிப்படை வந்து நம்ம எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், இடையில என்ன மாற்றங்கள் நடந்தது, அந்த மாற்றங்கள்னால ஏற்பட்ட இந்த இடை செருகல்கள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கு போகணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதிய கொடுமைகள், ஆதிக்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு வந்து நம்ம யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். அதை வந்து ராகுல் வந்து ரொம்ப சிறப்பா வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நம்ம வரலாறை வந்து நம்ம மிக சுருக்கமாக மிக எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னும் கற்காலத்துல இருந்து இருக்கின்ற பல பழக்க வழக்கங்கள், நம்மகிட்டயே இருக்கக்கூடிய மிருக குணங்கள் இன்னுமே நம்மகிட்ட இருந்து வெளியேறல அப்படிங்கிறத உண்மை. அதனாலதான் இன்னைக்கு வந்து ஆணவ கொலைகளும் சாதிய வேறுபாடுகளும் ஏற்ற தாழ்வுகளும் நிறைந்த இந்த சமுதாயமாக இருக்கிறதுக்கு காரணம் நாம இடைச்செருகலாக கொண்டு வந்த பல விஷயங்களை வந்து நம்ம இன்னும் நம்மகிட்ட இருந்து வெளியேற்றவே இல்லை. ஆக இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கும்போது சமுதாயத்தின் மீது ஒரு உண்மையான பார்வையும் நம்மகிட்ட இருக்க வேண்டிய நல்ல பண்புகளும் எந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே இங்கு புனையப்பட்டது, புத்தகம் புனைவல்ல. நாம் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கின்ற வரலாறும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற வரலாறும் பேரரசுகளும் பேரரசர்களும் அந்த கதைகளும் தான் புனைவே தவிர பொதுமக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், சமுதாயம் எப்படி வளர்ச்சி பெற்றது என்பது ஒரு நாளும் புனைவாகாது. அந்த வகையில் ராகுல சாங்கிருத்தியாயன் வந்து வால்காவிலிருந்து கங்கை வரை, ரஷ்யாவிலிருந்து நம்மளை கங்கை கரை வரைக்கும் கூட்டிட்டு வந்து விடும்போது மிக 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 முக்கியமான பல கருத்துக்களையும் வரலாறுகளையும் வரலாற்று ஆவணங்களையும் நம்மிடையே மிக சிறப்பான கதைகளினூடாக சொல்கிறார். இத்தகைய புத்தகத்தை நம் வீட்டு அலுமாரியில் எல்லோரும் வைத்திருக்க வேண்டும் என்று கூறி இன்னும் ஒரு நல்ல புத்தகத்தோடு உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அர்ஷா.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி.
அர்ஷா அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப் எம் தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.